கரைச்சி பிரதேச சபையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய பார்த்தீனியம் செடிகளை கொள்வனவு செய்வதற்கான திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நவம்பர் மாதம் வரை பார்த்தீனியம் செடிகளை கரைச்சி பிரதேச சபை கொள்வனவு செய்யவுள்ளது. பார்த்தீனியம் ஹைட்ரோபோரஸ் என்ற தாவரவியல் பெயரினை கொண்ட பாத்தினிய செடி இந்திய அமைதி காக்கும் படையினரின் வருகையுடன் வடமாகாணத்தின் பல பகுதிகளிலும் பரவியது. பார்த்தீனியம் களையொன்று சுமார் பத்தாயிரம் தொடக்கம் பதினைந்தாயிரம் வரையிலான விதைகளை வெளியிடுவதுடன் அந்த விதைகள் நீண்டகால வாழ்த்தகைமை கொண்டதென்பதும் குறிப்பிடத்தக்கது. மனிதர்களுக்கும் விவசாயத்துறைக்கும் கால்நடைகளுக்கும் கேடு விளைவிக்கும் தாவரமாக பார்த்தீனியம் காணப்படுகின்றது. ஒரு கிலோகிராம் பார்த்தீனியம் இருநூறு ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்பட உள்ளதாக கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தெளிவூட்டினார்.
பாதீனியத்தினுடைய செறிவும் பரவலும் மிக அதிகமானதாக கிளிநொச்சி நகரத்தை சூழ்ந்த பகுதிகளிலே மோசமான முறையிலே அது பரவி வருவதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். சபையினுடைய தீர்மானத்திற்கு அமைவாக எங்களுடைய பகுதிகளிலே இருக்கின்ற பாதீனியத்தை பச்சையாகவும் வேருடனும் புடு பிடுங்கி கொண்டு வந்து தருபவர்களுக்கு இருநூறு ரூபா சன்மானத்தை அல்லது ஊக்குவிப்பை வழங்குவது என்று நாங்கள் சபை ஏகமனதாக தீர்மானித்திருந்தது. நாங்கள் ஒரு கிலோ பாதீனியத்தை இருநூறு ரூபாவுக்கு வாங்குவது என்ற தீர்மானத்தை எடுத்திருந்தோம். ஆகவே அந்த தீர்மானத்திற்கு அமைவாக இன்று பதினோராம் தேதி தொடக்கம் ஆகவே இந்த நட இந்த நடைமுறை தொடர்ந்து பின்பற்றப்படும். இது ஒரு மழை காலமாக இருக்கின்ற காலத்தின காரணத்தினாலே இலகுவாக அதனை பிடுங்கிக் கொள்ள முடியும். அலுவலக நேரத்தில் குறித்த பணிகள் நடைபெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே கிளிநொச்சி என்கின்ற பசுமை ஊரை அதனுடைய செழுமையோடும் மண்வள பாதிப்பின்றியும் மற்றவர்களினால் விமர்சிக்கப்படுகின்ற பார்த்தீனியம் என்கின்ற நச்சு செடியை அகற்றுகின்ற பாரிய பொறுப்பு எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது.
இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டதை அடுத்து இன்று ஒருவர் பார்த்தீனியம் செடிகளை கரைச்சி பிரதேச சபைக்கு கொண்டு வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சரி, முதலாவது செயற்பாடு.